தேவனாங்குறிச்சி ஊராட்சி சிஎஸ்ஐ தெருவில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, தேவனாங்குறிச்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா, கருவேப்பம்பட்டி ஊராட்சி திருநகர் காலனியில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, திருமங்கலம் ஊராட்சி ஏரி முனியப்பன் சாலை முதல் உஞ்சிக்காடு காடு வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, சத்யா நகர் பகுதியில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, மல்லசமுத்திரம் ஒன்றியம் ஊராட்சி மேட்டுப்பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலைக்கடை திறப்பு விழா, சப்பையபுரம் ஊராட்சி அருந்ததியர் தெருவில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, சர்க்கார் மாமுண்டி ஊராட்சி கோவிந்தராஜ் தோட்டத்தில் பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி, எருக்கலங்காட்டுப்புதூர் அருந்ததியர் தெருவில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, சுண்டாங்கிபாளையம் அருந்ததியர் தெருவில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, பாலமேடு ஊராட்சி கோட்டப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நிழற்கூடத்தினை திறப்பு விழா, குப்பிச்சிபாளையம் ஊராட்சி அருந்ததியர் தெருவில் முப்பதாயிரம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, நாடார் தெருவில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, மல்லசமுத்திரம் ஒன்றியம் வண்டிநத்தம் ஊராட்சி பறையக்காடு மேடு பகுதியில் ஐம்பதாயிரம் லிட்டர் மினி சின்டெக்ஸ் டேங்க் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை என பல்வேறு நிகழ்வுகளில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ஈ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்டம் எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியம் காந்தி ஆசிரமம் புதுப்பாளையம் பகுதியில் உள்ள ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியை சார்ந்த பொதுமக்கள் எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் தீரன் தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் மா கொங்கு கோமகன் மற்றும் மகளிரணி நிர்வாகி சாந்தாமணி, எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றிய பொருளாளர் முருகேசன் ஆகியோரின் ஏற்பாட்டில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் ஈ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களின் முன்னிலையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் இணைந்தனர். நாமக்கல் மாவட்ட சட்டக்கல்லூரியில் உலகம் உங்கள் கையில் என்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினிகளை தமிழக ஆதி திராவிடர் மற்றும் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மற்றும் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வழங்கினர். வெனிசுலா மக்களால் அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபரையும் அவரது மனைவியையும் அமெரிக்கா உடனடியாக விடுவிக்கவில்லை எனில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்னாள் அதிபராக மாற்றப்படுவார் என வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் எச்சரிக்கை.
திருப்பரங்குன்றம் வழக்கில் தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பை இரு நீதிபதிகளின் அமர்வு நிபந்தனைகளுடன் உறுதி செய்தது. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் மேல்முறையீட்டு மனுவை முடித்து வைத்தது உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்றும் போது பொதுமக்களை அனுமதிக்க கூடாது. தீபம் ஏற்றும் போது யாரை அனுமதிக்கலாம் என காவல்துறை, தொல்லியல் துறை, தேவஸ்தானம் முடிவு செய்யலாம் என உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. வெனிசுலாவின் முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்காவால் கைது செய்யப்பட்டதற்கு ஐநா கண்டனம். ஒரு நாட்டின் அரசியல் சுதந்திரத்தில் தலையிடுவது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரேஸ் கருத்து.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.